அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم أحسن الكلام كلام الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم رواه النسائي. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவிற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறக்கூடிய சில உபதேசங்கள். ஒரு இறை நம்பிக்கையாளரின் உயர்ந்த நம்பிக்கைகளில் ஒன்று என்ன தெரியுமா? அல்லாஹுவின் வார்த்தைகளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை நெறிகளும் தான் உலகில் மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அருட்கொடைகளில் மிக உயர்ந்தது என்பதை நாம் என்ன செய்கிறோம், நம்ப வேண்டும். இந்த இரண்டும் தான் மனித வாழ்க்கையில் மகத்தான பல அழகிய திருப்புமுனைகளை ஏற்படுத்த வல்லது. அதனால்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் நசாயி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, அஹ்சனுல் கலாமி, வார்த்தைகளில் மிக சிறந்தது மிக அழகியது கலாமுல்லா, அல்லாஹ்வின் வார்த்தைகளாகும். வஹசனுல் ஹதியி ஹதியோ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வழிகாட்டலின் மிக சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டலாகும் என மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய அந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை நெறிப்படுத்தும் பொருட்டு பல்வேறு உபதேசங்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க, கூறியிருக்கிறாங்க. சிலபோது ஒரு குழுவுக்கு அல்லது குடும்பத்தாருக்கு, கோத்திரத்தாருக்கு, நாட்டு மக்களுக்கு, தனி மனிதனுக்கு, இப்படி நடந்து கொள்ளுங்கள், இப்படி நடக்கு நடந்து கொள்ளாதீர்கள் என்பதாக பல விதத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசித்திருக்கின்றார்களே. ஆனால் அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய வார்த்தைகளையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளையும் நாம் வாழ்க்கையில் ஒரு நெறியாக எடுத்து நடப்போமேயானால் அது மிகப்பெரிய ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு உபதேசித்த உபதேசங்களை ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் பின்பற்றி நடக்க வேண்டிய அவசியமும் கட்டாயமும் நமக்கு இருக்கின்றது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் நபிகளாரின் உபதேசங்களுக்கு உயிர் கொடுக்கும் போது இந்த உலகில் வியக்கத்தக்க சில மாற்றங்கள் ஏற்படுவதை அன்றாட நாம் என்ன செய்யறோம், பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எத்தனையோ மனிதர்களுடைய நிலைப்பாடுகள், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நிலைகள்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு செய்தி, வரலாற்று செய்தி ஒன்று நம்ம பார்க்கிறோம். மிகவும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த பெய்ரூத் பெய்ரூத்தில் அமர் அமை அமைந்திருக்கும் பிரிட்டிஷ் தூதரக வளாகத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. பெய்ரூத்தில் பெய்ரூத்தில் அமை அமைந்திருக்கும் பிரிட்டிஷ் தூதரக வளாகத்தில் நடந்த ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கிறோம். துடிப்புமிக்க இளைஞர் இளைஞர் பருவத்து தூதரக அதிகாரி ஒருவர் மாடியில நின்று என்ன செய்யறாரு, ஒரு பகுதியில இருந்து ஏதோ ஒரு யோசனையோடு ஒரு சிந்தனையோடு கீழ்த்தளத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதாவது பிரிட்டிஷனுடைய தூதரக வளாகத்தினுடைய ஒரு அதிகாரி கீழ்த்தளத்தை என்ன செய்யறாரு, பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் கண்ட காட்சி அவர் சிந்தனையை கலைக்கக்கூடியதாக இருந்துச்சு. உடனே என்ன செஞ்சாரு, கீழே பார்த்து அந்த சம்பவத்தை பார்த்து கீழே இறங்கி வந்தாரு. அங்கே ஒரு யூத முதியவர், யூத மதத்தை சார்ந்த ஒரு முதியவர் அரபு முஸ்லிம் இளைஞர் ஒருவரிடம் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தார். எதிர்பாராத விதமாக அந்த இளைஞரின் முகத்தில் பலாரென அந்த யூத பெரியார் அடித்து விட்டார். நிலை குலைந்த அந்த இளைஞர் அந்த இடத்தை விட்டும், அந்த முஸ்லிம் இளைஞர் அந்த இடத்தை விட்டும் வேகமாக நடக்க ஆரம்பித்து விட்டார். கீழே இறங்கி வந்த அந்த பிரிட்டிஷ் தூதரக அதிகாரி அந்த இளைஞரை இடைமறித்து என்ன செஞ்சாங்க, உமக்கும் அந்த முதியவருக்கும் என்ன பிரச்சனை என்று கேட்டார். இப்படி அவர் பலார்னு அரைஞ்சிட்டு அரைஞ்சிட்டார் அவங்க உங்களுடைய முகத்துல, அவருக்கும் உமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அதற்கு அந்த இளைஞர், அரபு முஸ்லிம் ஆகிய அந்த இளைஞர் பதில் சொன்னார், நான் அவரிடம் கடன் வாங்கியிருந்தேன்.
சொன்ன தவணையில என்னால திருப்பி கொடுக்க முடியல. மீண்டும் கொஞ்சம் தவணை கேட்டேன். அப்படி கேட்ட பொழுது அந்த யூத பெரியார் கோபத்தில் என்ன செஞ்சிட்டாரு, என்னுடைய முகத்தில் அறைந்து விட்டார், அடித்து விட்டார். வாங்கிய கடனை உரிய தவணையில் கொடுத்து விடுமாறு எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்க அதை நிறைவேற்றாதது என் குற்றம் தானே என்று அமைதியாக கூறினார். அதற்கு அந்த பிரிட்டிஷ் தூதரக அதிகாரி சொன்னார், உரிய தவணையில் கொடுக்காவிட்டால் என்ன, அதற்கு என்ன இப்படியா அடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, நீர் திருப்பி அடிக்க வேண்டியதானே, உன் இடத்தில் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக திருப்பி அடித்திருப்பார்கள், உன் இடத்துல வேற யாரும் இருந்தா அந்த பெரியவரை என்ன செஞ்சிருப்பாங்க, திருப்பி அடித்திருப்பார்கள் என்று சொன்னவுடன் அந்த இளைஞர் சொன்னார், திருப்பி தாக்க வேண்டும் என்று என் மனம் நாடியது. ஏன்னா அவர் அடித்த அடி நான் திருப்பி அடிக்கணும்ட்டு நான் என்ன செஞ்சேன், என்னுடைய மனம் விரும்பியது. ஆனால் என்னுடைய உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உபதேசம் என்னை தடுத்து விட்டது. அப்படி என்ன உபதேசம் என்று பிரிட்டிஷ் அதிகாரி என்ன செஞ்சாரு, கேட்டார். உடனேதான் மேற்கூறப்பட்ட ஹதீஸ் அந்த இளைஞர் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க, லைச மில்னா மல்லம் இரஹம் சகீரனா வயுவக்கிர் கபீரனா வயஅமுர் பில் மஅரூஃபி வயன்ஹ அனில் முன்கரி. ரவாஹு திர்மிதி வ அஹ்மத். எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. திர்மிதி ஷரீஃபிலும் அஹமது ஷரீஃபிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. வயதில் சிறியோர் மீது அன்பு காட்டாதவரும் வயதில் மூத்தோருக்கு மரியாதை செய்யாதவரும் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்க, அந்த ஹதீஸை என்ன செய்யறாங்க, அந்த இளைஞர் அந்த பிரிட்டிஷ் அதிகாரி இடத்துல என்ன செய்யறாங்க, குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆற்றலும் வலிமையும் நிறைந்த ஓர் இளைஞனை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த ஒருவரின் உபதேசங்கள் கட்டுப்படுத்துகின்றது, நெறிப்படுத்துகின்றது என்றால் நிச்சயம் அந்த மாமனிதர் மகத்துவமிக்க வாழ்க்கை வாழ்ந்திருப்பார் என்று எண்ணி அந்த அதிகாரி என்ன செய்கின்றார், அந்த பிரிட்டிஷ் அதிகாரி வியக்கின்றார். மாநபியின் மகத்துவமிக்க வாழ்க்கையை படிக்கும் பொருட்டு வேலையை துறந்து முறைப்படி அரபு மொழி கற்று அண்ணலாரின் வாழ்க்கை நெறியை படித்து தூய இஸ்லாத்தில் தன்னை என்ன செய்கின்றார், இணைத்து கொண்டு தன்னுடைய பெயர் மர்மடியூக் பிக்தல் பிக்தால் என்ற பெயரோடு பிரிட்டிஷ் தூதரக அதிகாரியாக அறியப்பட்ட அவர் முஹம்மது மர்மடியூக் பிக்தால் ஆக என்ன செஞ்சாரு, மாறினார். அல்லாஹ் அளவிலா மார்க்க ஞானத்தை அவருக்கு அல்லாஹு தாலா என்ன செஞ்சா வழங்கினான். அதன் ஊடாக அவர் என்ன செய்கின்றார், the meaning the of the glorious Quran என்ற பெயரில் ஆங்கிலத்தில் தலை சிறந்த திருக்குர்ஆன் மொழியாக்கத்தை தந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உபதேசங்களுக்கு அந்த இளைஞர் உயிர் கொடுத்ததன் விளைவாக நரகை நோக்கி சென்ற ஒருவருக்கு சுவன பாதையை திறந்து வைத்தார் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்புல நாம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக அந்த இளைஞர் ஒரு ஹதீஸை பின்பற்றியதன் காரணத்தினால் பிரிட்டிஷ் அதிகாரியாக இருந்த அந்த மனிதர் இஸ்லாத்தை ஏற்று ஒரு திருக்குர்ஆனுடைய விரிவுரையாக்கத்தை மொழியாக்கம் செய்யக்கூடிய அளவிற்கு இஸ்லாத்தின் பக்கம் வந்திருக்கின்றாரேயானால், ஒரு உபதேசம் இவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையை வழிகாட்டலை நாம் நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வந்தால் எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். ஆகவே வாருங்கள், திருப்பு முனையை ஏற்படுத்தி பெரும் தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உபதேசங்களை கேட்டு நடைமுறைக்கு கொண்டு வர முயற்சிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றது. அத்தகைய நல்ல பண்புகளையும் ஹதீஸ் குரான்களையும் நாம் பின்பற்றி அதன் மூலமாக ஏனைய மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.